SKP நான் கடந்த காலங்களில் இதே குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் மீது திமுகவும் வச்சிருக்கு. இப்போ அதே திமுக பாஜக RSS கூட்டணி இப்படிலாம் பண்ணுது, எங்களை ஆட்சியிலேருந்து அகற்ற இப்படிலாம் குறுக்கு வழியை கையில் எடுக்கிறாங்கன்னா எப்படி நம்புறது?
இது ஜனநாயகத்தின், அதாவது மக்கள் ஆட்சியின் அடிப்படை வந்து தேர்தல்.
ம்
இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான ஒரு விவாதத்தில் இருக்கோம். இது வந்து கட்சி, தனிப்பட்ட கட்சி வித்தியாசங்கள்லாம் இல்லாமல் ஒரு பொது நோக்கோடு இதை நம்ம அணுகணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வாக்குரிமை வேணும், அது முதல் அவசியம்.
ம் ம் ம்
ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த ஒரு வாக்கு தான் இருக்கணும்.
ம்
One man one vote.
Okay.
இந்த ரெண்டு விஷயங்களில் நாம் தடம் புரண்டால் இந்திய ஜனநாயகமே இருக்காது.
ம்
இப்போது நாம் இந்த விஷயத்தை எப்படி அணுகிறோம் என்றால், எல்லா மனிதர்களுக்கும், இந்திய நாட்டில் குடிமகனாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வாக்குரிமை இருக்கிறதா?
ம்
யாருக்கும் வாக்குரிமை இல்லைனாலும், எந்த மாநிலத்தில் வாக்குரிமை மறுக்கப்பட்டாலும், எந்த மக்களுக்கு, பெரும்பான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள், யாருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டாலும் அது மக்களாட்சியின் தோல்வி.
ம் ம் ம்
ஆக அந்த குறையை நாம் களைய வேண்டும். ஒன்று.
சரி.
ரெண்டாவது, ஒரு நபர் பல இடத்த பல வாக்குகளை வைத்திருக்கக்கூடாது. ஒரு நபர், ஒரே நபர் பல இடத்துல பல வாக்குகள் வைத்திருக்கக்கூடாது.
ம்
மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய அம்பானி அதானிக்கும் ஒரு ஓட்டு தான்.
ம்
சாதாரணமாக ரோட்டில் கீரை விற்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கும் ஒரு ஓட்டு தான். ஒரு மனிதருக்கு ஒரு ஓட்டு தான்.
ம்
பணமோ செல்வாக்கோ 1000 ஓட்டு 2000 ஓட்டு கொடுக்காது.
சரி.
இப்போ இந்த பலருக்கும் இந்த வாக்குகள் இல்லாமல் பார்க்க வேண்டும். அப்போ இதையெல்லாம் பார்த்து ஒரு பர்ஃபெக்ட் சரியான வாக்காளர் பட்டியலை முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு, தர வேண்டிய மக்களுக்கு தர வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. நம்ம தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்லி இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். நான் வந்து தேர்தல் ஆணையம் சந்தேக கண்ணோடு நான் பார்க்கிறேன்.
ம்
இவ்வளோ நாளாக இத்தனை காலமாக நம்ம அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்தனை கால அரசியலில் தேர்தல் ப்ராசஸில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்திலும் தேர்தல் முடிந்த பிறகும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு பேரும் கட்சிகளை மாற்றி மாற்றி குறை சொல்லுவோம்.
ம்
திமுக அதிமுகவை குறை சொல்லும், அதிமுக திமுகவை குறை சொல்லும்.
ம் ம்
அது தேர்தல் ப்ராசஸ் நடக்கும். ஒருபோதும் தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்கிற பழக்கம் இல்லை. இப்போ அண்மை காலமாக ஒரு 10-12 ஆண்டு காலமாகத்தான் அந்த மாதிரியான பழக்கம் வந்திருக்குது. அது எதனால் எந்த புள்ளியில் ஆரம்பித்தது என்று சகோதரர் ஷாநவாஸ் தெளிவாக சொன்னார்.
ம் ம்
தலைமை தேர்தல் ஆணையர் முடிவு செய்யறதுலேயே பிஜேபி தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்திருக்குன்னு சொல்லியிருக்கார்.
ரைட்.
ஒன்று.
இல்லை, 2017லயே திமுக ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க போலி வாக்காளர்கள் சம்பந்தமா.
ரெண்டாவது முக்கிய, ஆமாம்,
அப்பையெல்லாம் உங்களுக்கு வராத ஒரு சந்தேகம் இப்ப மட்டும் வருதுன்னா எப்படி வருதுன்னு கேட்குறாங்க.
அதுதான் இப்போது இவங்க பிஜேபி சார்பில் மேடம் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம்
இது வழக்கமான விஷயம் தானே, SIR வழக்கமான விஷயம் தானே அப்படின்னு.
ம்
2004 2005 தமிழ்நாட்டில் வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்று கிடையாது. அப்போது 4 வகையான ரிவிஷன் தான் தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. ஒன்று இன்டென்சிவ் ரிவிஷன், அடுத்தது சம்மரி ரிவிஷன், பார்ஷியல் எக்ஸசைஸு, அடுத்தது special revision.
ம்
Special intensive revision அப்படின்ற ஒரு புதிய பதத்தை பீகார் தேர்தலுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இந்த தேர்தலில் ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே 2004 2006 பண்ணாங்க, இப்போ பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ வழக்கமாக பண்ணுறது தானே, இதில் ஏன் பதட்டம் என்று கேட்கும்போது நான் ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி கேட்குறேன். 2004 2006 அந்த இன்டர்ன்ஷிப் பீரியடில் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே தானே இருந்தோம்.
ம்
நாம் நம்ம வாக்கை உறுதிப்படுத்தி கொள்வதற்கு நாம் யாராவது எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தோமா? சாதாரண வாக்காளர்கள் ஒரு பட்டியலை படிவத்தை பூர்த்தி செய்து அவர்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணுமோ அந்த ஆவணங்களில் ஒன்றை கொடுத்து அப்பிறகுதான் வாக்காளராக ஆனார்களா?
ம் ம் ம்
நீங்களும் நானும் அப்படி ஆயிருக்கோமா? நாம் எப்போ வாக்காளர் ஆனோம்னா 18 வயசான அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, கேட்பாங்க, தம்பிக்கு 18 வயசு ஆயிடுச்சா அந்த இது கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம் ம்
அங்கேயே நம்மளை சேர்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இயல்பாக நடந்து கொண்டிருந்தது.
இல்லை இல்லை சார், இப்போ ஃபார்ம்ஸ் இருக்கு,
இருங்க, இல்லை இல்லை ஒரு நிமிஷம் மேடம்.
ம்
ஃபார்ம்ஸ் இருக்கு.
இந்த எமுனரேஷன் ஃபார்மை எல்லாரும் புது,
சரி, இருங்க அவர் பேசட்டும்.
ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கணுன்னா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி
சரி,
அதுதாங்க, இருங்க இருங்க மேடம்,
கொடுக்கணும்.
இருங்க அவர் பேசட்டும்.
ப்ராசஸை மாற்றி சொல்லாதீங்க, புதிய
புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கும்
ம்
வாக்காளர்கள் குழப்பமாயிடுவாங்க.
விடுபட்ட வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் தான் இது பயன்படுத்துகிறோம். முதல் முறையாக 6,41,00,000 மக்களும் எமுனரேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ண போகிறோம். இதுதான் வித்தியாசம். ஒன்று, பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் எமுனரேஷன் ஃபார்ம் இல்லாமல் நீக்கப்பட்டார்கள்.
ம் ம்
எந்த வாக்காளர் இதே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் தான் நீக்கப்பட்டார்கள் 65 லட்சம் பேர்.
சரி.
எதிர்கட்சிகள் எல்லாம் ஆதாரங்களுடன் உச்சநீதிமன்றத்தை அணுகுகிறார்கள்.
ம்
அப்போது 40 லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்படுகிறார்கள்.
ம் ம்
இந்த 40 லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்படுவதற்கு என்ன காரணம்? எலெக்ஷன் கமிஷன் தான். இப்போ அவங்க எமுனரேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ மேடம் கூட பேசும்போது கூட சொன்னாங்க எமுனரேஷன் ஃபார்ம்.
ஆமாம்.
அப்போ எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்தால் பீகாரி மக்கள் 40 லட்சம் பேர் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கலன்ற ஒரு காரணத்துக்காக அவர்கள் வாக்குரிமை இல்லாமல் இருந்திருப்பார்கள். 36 லட்சம் பேர் பீகாரிலிருந்து நீக்கப்பட்டார்கள்.
ம்
36 லட்சம் பேர் நீக்கப்பட்டதுக்கு எந்த காரணமும் சொல்லலை. இப்போ ஏன் நமக்கு இந்த அச்சமெல்லாம் வருகிறது? திரு ஷானவாஸ் சொன்ன விஷயத்தோட அடிப்படை கூறு நீங்க பார்க்கல.
ம் ம்
மீண்டும் எதற்காக நீக்கிறீர்கள், எதற்காக சேர்க்கிறீர்கள்? இவர்கள் இறந்து விட்டார்கள் என்று ஒரு காரணம் சொல்லப்படுகிறது.
ம்
இறந்து விட்டார்கள்னு 3.66 லட்சம் பேரை வந்து அபிடவிட் கொடுக்குது தேர்தல் ஆணையம்.
ம் ம் ம்
ஆனா இறந்து விட்டதாக சொல்லக்கூடியவர்களுக்கு ராகுல் காந்தி டீ பார்ட்டி வீட்டில் வைக்கிறார். அதில் 9 பேர் கூப்பிட்டு வச்சு இவர்கள்லாம் இறந்தவர்கள், இவர்களுடன் நான் டீ அருந்துகிறேன்னு அவர் கேட்கிறார். பல்வேறு விஷயங்களில் அதாவது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுகிறது என்றால், உச்சநீதிமன்றம் 24 மணி நேரத்தில் நீக்கப்பட்டவர்களுடைய முழு விவரத்தையும் அப்லோட் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம் ம்
4 நாள் நேரம் வாங்கிட்டு 4 நாள் கழிச்சு வெறும் ஜெராக்ஸ் அப்லோட் பண்றாங்க. எதுக்காக ஜெராக்ஸ் அப்லோட் பண்றாங்கன்னா, நம்ம எதை கம்பேர் பண்ண முடியாது. ஏற்கனவே இருந்தவங்களுக்கு இல்லாதவங்க கம்பேர் பண்ண முடியாது.
ம் ம்
தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வருது. மிக முக்கியமான கேள்வி, இந்த சிசிடிவி பத்தி நான் சொல்லணும்னு விரும்புறேன்.
சரி, ஓகே. ம் ம் சுருக்கமாக.
பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் வந்து 19 17C வந்து ஒவ்வொரு தேர்தல் முடிந்தவுடன் ஒரு பூத்துக்கு கொடுக்க வேண்டிய பூத்தில் இந்த தேர்தல் எப்படி நடந்துன்னு கொடுக்க வேண்டிய ஃபார்ம், எவ்வளோ ஓட்டு வாக்கானதுன்னு எல்லாருக்கும் அந்தந்த பூத் ஏஜென்சி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
ம்
அது ஒரு ஆதாரமான ஒரு முக்கியமான ஆதாரம், எலெக்ஷன் ஆதாரம்.
ம் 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 ம்
17C and CCTV footage electioncommission உடனடியாக ரிலீஸ் பண்ணணும்னு டிசம்பர் 9 உத்தரவு போடுது.
ம் ம்
எலெக்ஷன் கமிஷன் லா மினிஸ்ட்ரிக்கு டிசம்பர் 17 ஒரு கடிதம் எழுதுது.
ம் ஓகே,
இந்த செக்ஷன் ரூல் 96 இருக்கிறதால தான் இந்த உத்தரவே வருது. ரூல் 93 வந்து அமெண்ட் பண்ணுங்கன்னு 17 அனுப்புது. 19 லா மினிஸ்டர் உடனே அதை வந்து அமெண்ட் பண்ணுது. இந்த டிசம்பர் 20ஆம் தேதின்றது இந்திய வரலாற்றிலேயே மிக முக்கியமான நாள். ஏன்னா அன்னைக்கு ஒரே நாளில் லா மினிஸ்ட்ரி அமெண்ட் பண்ணி ALC, DLC, additional secretary, secretary, union law minister எல்லாம் ஒரே நாளில் கையெழுத்து போட்டு அன்னைக்கு இரவு 10:30 மணிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ ஆகுது.
சரி.
எல்லாம் எதுக்காக தெரியுங்களா? ஒன்றே ஒன்று, தேர்தல் ஆணையம் சிசிடிவி ஆன பதிவை தர வேண்டாம்ன்றதுக்கு.
ம்
தர வேண்டாம்னு சொல்றதுக்கு இவ்வளவு தூரம் நடக்கும் பொழுது இதற்கு தேர்தல் ஆணையத்தை மேலே நம்ம எப்படி பார்க்க முடியும்?
இவ்வளோ வேகமான நடைமுறைகள் இருக்குன்றீங்க. சரி.
ரெண்டாவது, இப்போ ராகுல் காந்தி அவர்களிடம் இந்த அஃபிடவிட் கேட்கறது இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம் சுருக்கமா. ம்
ஒரு குடிமகனுக்கு எந்த சந்தேகம் எழுந்தாலும் அதை நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் தீர்க்கணும். நீங்கள் ரேஷன் கடையில் போய் எனக்கு கொடுக்கப்பட்ட அரிசியில் அளவு குறைஞ்சிருக்குது, எனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தில் இருக்குன்னு நீங்கள் புகார் தரீங்க. இந்த புகாரை வாங்கக்கூடிய அந்த ரேஷன் கடையில் இருக்கிற டிஆர்ஓ ஜேஆர்ஓ விசாரித்து உங்களுக்கு பதில் தரணும். அதை விட்டுட்டு நீங்கள் புகார் கொடுக்குற உங்களை அஃபிடவிட் கொடுங்க, நீங்கள் கொடுப்பது எல்லாம், நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா குற்றமும் உண்மைதான், நாங்கள் விசாரித்த போது இதில் ஏதாவது தவறு இல்லாமல் இருந்திருந்தால் உங்களை உடனடியாக 6 மாதம் சிறையில் வைப்போம் அப்படிலாம் இருந்தால் ஏதாவது குடிமகன் வந்து போய் எடுத்துகிட்டு போய் அதை கொடுப்பாங்களா? இப்போ ராகுல் காந்தியிடம் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது.
சரி.
ஆனா அதுக்கு பதிலா நீங்க
ஓகே ஓகே
புகாரே கொடுக்கலையே.
அஃபிடவிட்டை கையெழுத்து போடுங்க, அப்பதான் நான் பதில் சொல்லுவேன்னு சொல்லும் பொழுது இது வந்து எதிர்க்கட்சி தலைவர் வாயையே மூடிட்டா அதுக்கப்புறம் இந்தியாவில் யாரும் வாயை திறக்க முடியாதுன்றது.
ரைட். ம் ரைட், அதுதான் நோக்கன்றீங்க. ரைட், நன்றி நன்றி.
தேர்தல் ஆணையம் வந்து நம்பகத்தன்மையோடு இருக்க வேண்டும். பழைய காலத்தில் இருந்தக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் விவாதத்துக்கே அப்பாற்பட்டு தான் இருந்தது.
சரி.
இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய அதிகமான சக்திகளை கொண்டிருந்த தேர்தல் ஆணையர்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைகள், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள்லாம் மறைமுகமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாதவை இருக்கிறது.
ஓகே.
ஆகவே இவர்கள் ஆதாரத்தோடு அவர்களுக்கு குற்றச்சாட்டுகளை கேட்கும் பொழுது அதற்கு பதில் சொல்ல மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் SIR வரும்பொழுது விழிப்புணர்வுடன் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6,41,00,000 வாக்காளர்களுக்கு வாக்குரிமையை உறுதி செய்வதும், வேறு வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் உள்ளே நுழைந்து விடாமல் கண்காணிப்பதும் எல்லா அரசியல் கட்சிகளின் கடமை.
சரி. ரைட்.
அதை திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயம் செய்யும்.
நன்றி நன்றி.
ஒரு தொகுதியில் 20,000 பேர்
இல்ல நிலைப்பாடு என்னன்னு மட்டும் சொல்லி நான் பேச முடியும்.
சரி.
நீக்கப்பட்டிருக்கிறார்கள், 20,000 பேர் ஆள் இல்லை, நாங்கள் கணக்கு எடுத்தோம்னு சொல்கிறாங்க. இந்த 6,41,00,000 பேர் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் பட்டியலில் எந்த தொகுதியில் போய் நீங்கள் எடுத்தாலும் அந்த தொகுதியில் இடம் மாறியவர்கள் இருப்பாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் கண்ணார பார்த்தோம், பல ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே இல்லை, பக்கத்து தொகுதியில் பக்கத்து திருப்பூரில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த இடமாற்றம் இருக்கும், அவங்க பொது தேர்தல் வந்து வாக்களிப்பார்கள்.
ம்
இப்போ தேர்தல் வாக்கெடுப்பை வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது மாநில அரசு அதிகாரிகள், அப்ப அவங்க தான் பொறுப்பு என்ற மாதிரி சத்யன் அவர்கள் சொல்லும் பொழுது தேர்தலை நடத்துவதும் மாநில அரசு அதிகாரிகள் தான், பிஎல்ஓவும் மாநில அரசு அதிகாரிகள் தான் அங்க நடத்துறவங்களும்.
ம் ம் ம்
அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு என்னதான் வேலை?
ம்
மாநில அரசுக்கு தான் தேர்தலை நடத்துகிறதா?
ம்
அப்ப மாநில அரசுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நேரடியாக தேர்தல் ஆணையம் அட்டானமஸ் பாடி தான் இதை தேர்தல் நடத்துகிறது, இந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறதுன்றது கூடமா தெரியாது. ஆனா நிச்சயமா அப்படி அதுல இருக்கக்கூடிய குறைகளை நம்ம அட்ரஸ் பண்ணணும்.
ம்
இப்ப இந்த SIR நடக்க போவது எப்படியா இருந்தாலும் அதை தவிர்க்க முடியாது, நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கண்காணிப்புடன் அதை கண்காணிப்போம். நடந்து முடிந்த பிறகு எஸ்ஐ ஒரு பட்டியலை வெளியிடுவோம். வெளியிட்ட உடனே தேர்தல் ஆணையம் வெளியிட்ட உடனே விழிப்புணர்வு திரு சத்யன் அவர்கள் அந்த தொகுதியில் 20,000 பேர் சேர்த்துட்டாங்க, இந்த தொகுதியில் 10,000 பேர் சேர்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி சொன்னால் அந்த BLA 2 அதிமுக இருக்கிற BLA 2 விழிப்புணர்வு இல்லாமல் போயிட்டாருன்னு அர்த்தம்.
ம் ம்
அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும்.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முழுமையாக இதை கண்காணித்து 68,447 தொகுதி பூத்துலேயும் முழுமையாக இதை நேர்மையான நியாயமான முறையில் அதை வந்து கடைபிடிப்பதை நாங்கள் வந்து விழிப்புணர்வு பார்த்துக் கொள்வோம்.
ம் நாங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறோம், ஆனால் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இல்லை, இதுதான் நான் சொல்லிடுறேன். மேடம் சொன்னாங்க எமுனரேஷன் ஃபார்ம் பற்றி சொன்னாங்க.
ம் ம்
இப்போ 2002 பேர் பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு கேட்டகரி ஏ எமுனரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும்.
ம் ம்
நெட்டில் அவங்க அப்லோட் பண்ணணும், பிஎல்ஓ வந்து அப்லோட் பண்ணணும்.
ம்
பண்ணாதான் அவங்க வாக்காளராக இருப்பார்கள்.
ம்
இப்போ இந்த ரிப்பீட்டேஷன் தான் மிக முக்கியமான விஷயம்.
ம்
ஒரே நபருக்கு பல இடத்துல வாக்கு இருக்கிறது.
சரி.
திருப்பூர்ல வேலை செய்கிற எல்லா தமிழர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் சொந்த ஊர்லேயும் வாக்கு இருக்கிறது. இதையெல்லாம் நீக்கி ஆகணும்.
ம்
ரெண்டாவது 2000 கேட்டகரி பி 2002க்கு முன்ன பிறந்தவங்க 18/1/787க்கு முன் பிறந்தவர்கள் எமுனரேஷன் ஃபார்மும் கொடுக்கணும். அந்த 12 ஆவணங்கள்ல ஒன்று சேர்த்து கொடுக்கணும்.
சரி.
கேட்டகரி சி 1/7/87லேருந்து 2/12/24 வரைக்கும் பிறந்த அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க எமுனரேஷன் ஃபார்மும் கொடுக்கணும்.
ம்
தாய் மற்றும் தந்தை இவங்களுடைய ஆவணங்களை கொடுக்கணும். அது கூட இந்த 12 ஆவணங்கள்ல ஒன்று கொடுக்கணும். இது இல்லாமல் கேட்டகரி டி 2002க்கு வாக்காளர் பட்டியல் பெயர் இல்லாதவர்கள் 2/12/2004க்கு பிறந்தவர்கள் மறுபடியும் அவங்களும் ரெமுனரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும், தாய் தந்தை ஆவணம் கொடுக்கணும்.
சரி.
இது மறுபடியும் மீண்டும் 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 எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் ஆவணம் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னா தமிழ்நாட்டில் நடந்துரும்.
ம் இதுதான் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரைட் ரைட் ரைட்.
மேடம் லட்சுமி மேடம் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நடந்துரும், ஆனா பீகார்ல நடக்காது.
சரி,
ஒரே இறுதியாக ஒண்ணே சொல்றேன், இப்ப நம்ம எல்லாம் நீக்கத்தை பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம்.
சுருக்கமா சுருக்கமா.
சேர்த்தல்னு ஒரு மிகப்பெரிய அபாயம் இருக்கிறது. பீகார்ல 36 லட்சம் ஓட்டர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? பீகார்ல வசிக்கலன்னு. 36 லட்சம் இந்தியர்கள் காணாம போயில்ல, பீகாரிகள் காணாம போயில்ல, இடம்பெயர்ந்திருக்காங்க.
இடம்பெயர்ந்திருக்கிறாங்க.
அவங்க எங்க இருக்காங்க? பெரும்பாலும் தென்னிந்திய மாநிலங்கள்ல தான் இருக்காங்க.
ம்.
கூடுதலா 29 லட்சம் பேர் 18 வயது ஆகியும் பீகார்ல வாக்காளர் பட்டியல், மக்கள் தொகை பட்டியலில் இருக்காங்க. பீகார் வாக்காளர் பட்டியலில் இல்லை. கிட்டத்தட்ட 54 லட்சம் பீகாரிஸ்கள் மட்டும் வாக்குரிமை பீகாரில் இல்லாமல் இருக்கிறது. அவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் இருக்காங்க?
சரி.
இப்ப இந்த SIRல அவர்கள் உள்ளே வரும்பொழுது ஆர்டிகல் 19B என்ன சொல்லுதுன்னா, அண்ட் ஆர்டினரி ரெசிடென்டா இருக்கணும், குடிமகனா இருக்கணும், அண்ட் ஆர்டினரி ரெசிடென்டா இருக்கணும்.
ம். சரி.
இங்க தமிழ்நாட்டில் வசிக்கிறதாலேயே அவங்க தமிழ்நாட்டில் இங்க வேலை செய்யறதாலேயே அவங்க தமிழ்நாட்டுக்கு வாக்குரிமை பெற்றவர்களாக ஆகிவிட முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ இவர்களை வந்து என் மாசா சேர்க்கும் பொழுது இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இம்பேலன்ஸ் ஏற்படும்.
நேரம் கிடக்குறோம்.
அதையும் விழிப்புணர்வுடன் பார்க்க வேண்டியது முக்கியம்.
நன்றி நன்றி நன்றி.
இதுல அரசியல் மாறுபாடுலாம் இல்லை, எந்த இதுவும் இல்லாம நேர்மையாக இதை அணுக வேண்டும் தேர்தல் ஆணையம்.
சரி,
தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மை இழந்திருக்கிறது. அந்த நம்பகத்தன்மை இழந்ததால தான் இவ்வளவு பேச்சும்.
ரைட், நன்றி.